Hi viewers, welcome to Namathu Illam. இன்றைக்கி நம்ம சோம்பில் ஆசையை எழுதி வைத்தால் அது நடக்குமா, நான் எழுதி வைத்தது நடந்ததா, என் அனுபவ உண்மை அப்படின்னு சொல்லியிருக்கோம். சோம்பு அப்படின்றது நம் எண்ணங்களையும் ஆசைகளையும் விருப்பத்தையும் நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான தாந்திரிக பொருள். இதில் கண்டிப்பாக உங்களுடைய ஆசைகளையோ விருப்பத்தையோ நம்ம சொல்கிற முறைப்படி எழுதி வைங்க, நிச்சயம் அது வந்து நடைபெறும். ஏன்னா இது நான் கண்ட அனுபவ உண்மை. ஏற்கனவே ஒரு இரண்டு வருடத்திற்கு முன்பு இந்த பதிவு வந்து போட்டிருக்கேன். அதைத்தான் இப்போ வந்து உங்களுக்கு வந்து எடுத்து காட்ட போகிறேன். அந்த பதிவில் நான் சொன்னது எனக்கு வந்து நடந்தது, அது என்ன நான் எழுதுனேன், வேறு என்னெல்லாம் எழுதலாம் அப்படின்றத பற்றிலாம் இந்த பதிவில் வந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வீட்டு சமையலறையில் இருக்கக்கூடிய பாதி பொருட்கள் பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு மகத்துவம் வாய்ந்தது, தாந்திரிக சக்திகள் வாய்ந்தது, நம்ம விருப்பத்தை நிறைவேற்றி கொடுக்கும் அற்புதம் வாய்ந்தது. அந்த மாதிரி இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது இந்த சோம்பு, பெருஞ்சீரகம் அப்படின்னு அழைக்கப்படுகின்ற இந்த சோம்புவை பயன்படுத்தி நமது ஆசையை எப்படி நம்ம வந்து நிறைவேற்றி கொள்ளலாம் அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். இதை நான் சொன்ன மாதிரியே நம்ம இரண்டு வருடத்திற்கு முன்புன்னு நினைக்கிறேன் ஒரு பதிவு வந்து போட்டிருக்கேன். அந்த பதிவையுமே நான் எண்டு கார்டில் கொடுக்குறேன், கண்டிப்பாக போய் பாருங்கள். ஏன்னா அதில் நான் எழுதி வச்சது என் வாழ்க்கையில் நடந்துருச்சு. ஆனால் அது வந்து இப்போ வந்து எனக்கு ஞாபகம் வந்துச்சு. அதை வந்து மறுபடியும் உங்களுக்கு ஞாபகப்படுத்தி அந்த பதிவை வந்து நம்ம கொடுக்கலாம், நான் பலனடைஞ்ச மாதிரி நீங்களும் அதனால் பலனடையலாம் அப்படின்றதுக்காகத்தான் மீண்டும் அந்த பரிகாரத்தை வந்து நான் சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி நான் என்ன எழுதுனேன், எனக்கு என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுதான். எனது மகளுக்கு விரைவில் திருமணம் நடக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி எழுதி அந்த பதிவு வந்து நான் போட்டிருப்பேன். அதில் எழுதினபடியே எனது மகளுக்கு நல்லபடியாக திருமணம் நடந்து முடிந்து விட்டது. இப்போ எனக்கு வந்து அது சரி நம்ம எல்லோருக்கும் மறுபடியும் அதை வந்து போடலாம். ஏன்னா நீங்களாம் அதை பார்த்துருப்பீங்களா என்னென்னு தெரில. நம்ம சேனலை ஆரம்பித்த புதிதில் அந்த பதிவு வந்து நான் போட்டிருந்தேன். அதனால் திரும்பவும் அதை வந்து எப்படி செய்கிறது அப்படின்றத வாங்க பார்க்கலாம். இந்த மாதிரி சின்ன சைஸ் பாட்டில் வந்து வேண்டும். அதில் தான் அந்த சோம்பை போட்டு உங்களது ஆசையை வந்து எழுதி நீங்கள் வந்து வைக்கணும். அதனால் அது எவ்வளோ பெருசோ அதுக்கு தகுந்த மாதிரி அந்த பெருஞ்சீரகம் நீங்கள் வந்து எடுத்துக்கிறங்க. சும்மா சின்ன சைஸ் பாட்டில் இருந்தாலே போதும். அதில் வந்து கொஞ்சமாக முதல்ல ஒரு இரண்டு கைப்பிடி நீங்கள் அந்த சோம்பு வந்து போட்டுக்கிறங்க. போட்டுட்டு இந்த மாதிரி என்ன வேண்டுமோ, இப்போ நான் வந்து இது எழுதுனேன், நீங்கள் என்ன வேணுமோ உங்களுக்கு வந்து உங்கள் மகளுக்கு திருமணம் நடக்கணும், மகனுக்கு திருமணம் நடக்கணும்னா அதை எழுதுங்க. இல்லை குழந்தை பிறக்கணும்னா அதை எழுதுங்க. வீடு கட்டணும், வேலை கிடைக்கணும், வேறு என்ன உங்களுக்கு வந்து ஆசை இருக்கோ, விருப்பம் இருக்கோ, லட்சியமோ அதை வந்து இதில் எழுதுங்க. இல்லை கடன் தீர வேண்டும் அப்படின்னா அதை கூட நீங்கள் தாராளமாக எழுதலாம். நோய் நொடி தீர வேண்டும்னாலும் அதை வந்து எழுதலாம். இந்த மாதிரி ஒரு பேப்பரில், ஒயிட் பேப்பரில் எழுதிட்டு அதை மடித்து, சின்னதாக மடித்து அப்படியே வைக்கக்கூடாது. அந்த பாட்டில் பத்தாது, வெளியில் தெரியக்கூடாது. அதனால் சின்னதாக மடித்து அந்த சோம்புக்குள்ளே வச்சுட்டு மேலாக மறுபடியும் ஒரு இரண்டு கைப்பிடி சோம்பை வந்து போட்டுருங்க.
இந்த சோம்பை நீங்கள் ஏதாவது ஒரு இடத்துல வந்து வச்சுருங்க. அதை வந்து நீங்கள் பூஜை அறையில் வைத்து கொண்டாலும் சரி, வேறு இடத்துல எங்கேயாவது வச்சுட்டாலும் சரி, இதை வந்து வச்சுட்டு நீங்கள், நான் வந்து பூஜை அறையில் தான் வச்சுருந்தேன். அதை வந்து தினம்தோறும் அதை வந்து பார்த்துட்டு எனக்கு நல்லபடியாக இதை வந்து நடக்கணும் அப்படின்னு அதை கையில் எடுத்து வேண்டிக்கிட்டு நீங்கள் திரும்ப அந்த இடத்துல வச்சுருங்க. இந்த மாதிரி நீங்கள் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வாங்க. நிச்சயமாக அதில் வந்து உங்களுக்கு நீங்கள் என்ன எழுதியிருக்கீங்களோ அது விரைவிலேயே கண்டிப்பாக நிறைவேறும். அதுதான் இந்த தாந்திரிக முறை அப்படின்னு சொல்கிறது, தாந்திரிக பரிகாரம். ஏன்னா இந்த சோம்புக்கு நிச்சயமாக நமது ஆசைகளையும் விருப்பத்தையும் லட்சியங்களையும் நிறைவேற்றக்கூடிய அற்புத சக்தி வந்து இருக்குது. அதனால் இதை கண்டிப்பாக நீங்கள் முயற்சி பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள் வீவர்ஸ். இதை வந்து நம்ம வச்சுட்டு மாற்றணுமா திரும்ப அப்படிலாம் கிடையாது. அது எவ்வளோ நாள் வேணாலும் அப்படியே இருக்கும். அது நிறைவேறினதுக்கு அப்புறமா நீங்கள் இதை எடுத்துட்டு நீங்கள் அதை வெளியில் போட்டுடலாம், ஒன்றும் தவறு கிடையாது. ரொம்பவே எளிமையான நம்ம வீட்டில் இருக்கக்கூடியதை வச்சு செய்யக்கூடிய அற்புதமான பரிகாரம். சோம்பு மட்டும் நீங்கள் புதிதாக வாங்கி யூஸ் பண்ணுங்கள், சமையலறையில் இருக்கிறத எடுக்காதீங்க. அதே மாதிரி இதற்கு கண்ணாடி பாட்டில் தான் இந்த மாதிரி மூடி போட்டு தான் இருக்கணும். அதனால் பிளாஸ்டிக்லாம் யூஸ் பண்ணாதீங்க. இதை நான் எழுதுனது எனக்கு எப்படி நடந்துச்சோ அதே மாதிரி நீங்கள் என்ன எழுதி வைக்கிறீங்களோ அதுவும் உங்களுக்கு விரைவிலேயே நடக்கும். பயன்படுத்தி பார்த்துட்டு சொல்லுங்கள். இது மாதிரி பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்க வீவர்ஸ். Thank you.